ஸ்டாலின் அவர்களே, நீங்க அடிக்கடி கூட்டத்தில் பேசுறீங்க, பாண்டிச்சேரி உட்பட 40 திமுக இல்ல, 40 அதிமுக கூட்டணி. இந்த ஆட்சி எப்பொழுது ஏற்பட்டதோ, திரு ஸ்டாலின் எப்பொழுது முதலமைச்சரானோ அப்பவே தமிழ்நாட்டுக்கு சனி வந்துட்டது, சனி பிடித்து போட்டது. நாம சொல்லுவாங்க ஏழரை சனின்னு. அப்படி இந்த ஏழரை சனியை இந்த தேர்தலில் அகற்றப்பட வேண்டும். என்னை பார்த்து பேசுகிறார் திரு ஸ்டாலின், பச்சை பொய் சொல்லுகின்ற, பச்சை பொய் பேசுகின்ற விவசாயி என்று. திரு ஸ்டாலின் அவர்களே, விவசாயம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? ஒன்றுமே தெரியாத ஒரு முதலமைச்சர் என்னை பச்சை துண்டு போட்ட பழனிசாமி, பச்சை பொய் பேசுகின்ற பழனிசாமி என்று சொல்கின்றாயே, நீங்கள் விவசாயத்தை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஹலோ ஐயா ஐயா, எந்த ஆடியோ வருது பாருங்க, எடுத்துங்க இருந்து.
இன்னைக்கு விவசாயம் என்றால் சாதாரண விஷயம் இல்லை.
இருங்க, நான் பிரேம் வைக்கிறேன், இருங்க அப்படியே.
இரவென்றும் பகல் என்றும் பாராமல், வெயில் என்றும் மழை என்றும் பொருட்படுத்தாமல் உழைக்கின்ற உழைப்பாளி விவசாயி, விவசாய தொழிலாளி ஸ்டாலின் அவர்களே.
எந்த கட் பண்ணுங்க, எந்த கட் பண்ணுங்க, எந்த கட் பண்ணுங்க, எந்த கட் பண்ணுங்க. இல்ல இல்ல, கட் பண்ண.
என்னை பற்றி பேசுவதாக நினைத்துக் கொண்டு விவசாயிகளை அவமானப்படுத்தாதீர்கள், விவசாயிகளை கொச்சைப்படுத்தி பேசாதீர்கள், விவசாய தொழிலாளிகளை கொச்சைப்படுத்தி பேசாதீர்கள். திரு ஸ்டாலினும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் காலையில நடைபயணம் மேற்கொள்றாங்க. அப்ப திரு ஸ்டாலின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கிறார், என்னுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் நடித்த படம் கழக தலைவன், அது எப்படி ஓடுது, எவ்வளவு கலெக்ஷன் கிடைக்குது அப்படின்னு விசாரிக்கிறார். அப்படி என்றால் ஒரு முதலமைச்சருடைய சிந்தனை எப்படி இருக்கின்றது? வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தனை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆட்சி பொறுப்பிலே அமைத்த மக்கள் மீது அக்கறை இல்லாத முதலமைச்சர் என்று தெளிவா தெரியுது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி வேட்பாளராக அன்பு திரு ஜி கஜேந்திரன் அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நம்முடைய சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், மாண்பு அம்மாவின் சின்னம், விவசாயியின் சின்னம், நெசவாளரின் சின்னம், தாய்க்குலத்தின் சின்னம், வெற்றி சின்னம். இரட்டை சின்னத்திற்கு வாக்களித்து லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. அது மாதிரி நம்முடைய திரு ஜி வி கஜேந்திரனுடைய வெற்றி இங்கே குழுமிருக்கின்ற மக்களை எழுச்சியை காணும்.
நான் ஆரணி நகரத்துக்குள்ள அப்படியே வந்து கொண்டு இருந்த போது கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரம் இரண்டு பக்கங்களிலும் பொதுமக்கள் திரளாக இருந்து மிகச்சிறப்பான வரவேற்பு நல்கியிருக்கிறீர்கள். நான் பல தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு சென்று வந்திருக்கின்றேன். இதுவரை 26 நாடாளுமன்ற வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றேன். ஆனால் இந்த ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரை இங்கே வந்து அறிமுகப்படுத்தி அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கின்ற இந்த சூழ்நிலையில வழியில பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு நீந்தி வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்படி இருவரும் மக்கள் வெள்ளம் காட்சி அளித்துக் கொண்டிருந்தது. இந்த அரங்கில் வந்து பார்க்கின்ற பொழுது இந்த அரங்கம் முழுவதும் நிரம்பி நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க அடிக்கடி கூட்டத்தில் பேசுறீங்க, பாண்டிச்சேரி உட்பட 40 திமுக இல்ல, 40 அதிமுக கூட்டணி. நான் Tamil Nadu முழுவதும் பல்வேறு நாடாளுமன்ற தொகுதிக்கு சென்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றேன். போகின்ற இடமெல்லாம் எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், ஒரே ஆரவாரம், ஒரே மகிழ்ச்சி. இந்த அரங்கம் முழுவதும் நிரம்பி இருக்கின்ற காட்சி பார்க்கின்ற பொழுது இது தேர்தல் பிரச்சார கூட்டம் அல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற மாநாடு போல் காட்சி அளிக்கின்றது. வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு எப்படி இருந்தோ அதே காட்சி இங்கே பார்க்கப்படுகிற ஆரணியிலே.
ஃபர்ஸ்ட் நல்லா போச்சு, ஃபர்ஸ்ட் நல்லா போச்சுடா. அவங்க பேசும்போது நல்லா போச்சு.
திரு ஸ்டாலின் அவர்களே,
போச்சா இல்லையா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்க எவ்வளவு முயற்சி செய்தீர்கள், முடக்க எவ்வளவு முயற்சி செய்தீர்கள். எங்களுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் மீது, முன்னாள் அமைச்சர்கள் மீது பல பொய் வழக்குகள் எல்லாம் போட்டீர்கள். கட்சியை முடக்க, கட்சி பணி செய்ய அவர்களுக்கு தடையாக நீங்கள் ஏற்படுத்தினீர்கள். எங்கே ஆரணியை நோக்கி பாருங்கள், எவ்வளவு தடைகள் வந்தாலும் அத்தனையும் தகர்த்தெறிந்து
ஒண்ணும் மாட்டேன். ஃபர்ஸ்ட் வந்ததுடா ஒழுங்கா, அவங்க பேசும்போது ஒழுங்கா வந்ததுல, ஃபர்ஸ்ட் பேசும்போது ஒழுங்கா வந்ததுல வந்து கன்ஃபார்மா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலே வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி கொடி நாட்டுவோம்.
கன்ஃபார்மா இல்லடா, நான் சொல்றது கேளு.
ஃபர்ஸ்ட் வந்ததா இல்லையா?
என்னப்பா சரி அம்மா, கொஞ்சம் பொறுமையா இருமா. அந்த அம்மாவுக்கு ஆர்வம் அதிகமாகி போச்சு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாபெரும் சக்தி இயக்கத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்.
ஏய், நீ தான் போடணும். நீ தான், உன்னை மென்ஷன் பண்ணிருக்காரு. நீ தான் போடணும், நான் போட முடியாது. இங்கே பாரு, ஃபர்ஸ்ட் ஒழுங்கா வந்தா இல்லையா?
இதே புரட்சி தலைவர் அம்மாவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த கட்சியை தன்னை இணையாப்பதை போல காற்று நம்மிடத்தை
மைக்கு டக்குனு வரணும், மைக் வரணும். இப்போ எப்படி?
இப்ப ஃபர்ஸ்ட் செக் பண்ணும்போது ஆடியோ கரெக்டா இருந்துச்சா?
ஒப்படைத்திருக்கின்றார். இந்தியாவிலும் சரி, தமிழகத்திலும் சரி, எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன, எத்தனையோ தலைவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் போல் கிடையாது. எத்தனையோ பேர் மண்ணிலே பிறக்கின்றார், வாழ்கின்றார்கள், இறக்கின்றார்கள். ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதிலே புரட்சி தலைவர் அம்மா, இருவரும் தலைவர்கள் இன்றைக்கும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சொன்னால் காரணத்தினாலே இங்கு மக்கள் உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டாலின் அவர்களே, இருவரும் தலைவர் இருக்கின்ற வரை, அவருடைய ஆசி இருக்கின்ற வரை உங்களைப் போல ஓராயிரம் ஸ்டாலின் பிறந்து வந்தால் அண்ணா திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கைத்தறி நிறைந்த பகுதி, பட்டு நெசவாளர் நிறைந்த பகுதி. இந்த விடியா திமுக முதலமைச்சர் பொறுப்பேற்றிருந்து சரியான விலை கிடைக்கவில்லை. நெய்த பட்டு துணிகள் முழுமையாக விற்பனை செய்ய முடியவில்லை என்று என்னிடத்திலே தெரிவித்தார்கள். இந்த ஆட்சி எப்பொழுது ஏற்பட்டதோ, திரு ஸ்டாலின் எப்பொழுது முதலமைச்சரானாரோ அப்பவே தமிழ்நாட்டுக்கு சனி வந்துட்டது, சனி பிடித்துக் கொண்டது. நாம சொல்லுவாங்க ஏழரை சனின்னு. அப்படி இந்த ஏழரை சனியே இந்த தேர்தலில் அகற்றப்பட வேண்டும். எனவே திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆளுகின்ற ஆட்சியா பார்க்கிறோம். அதனாலதான் எந்த தொழிலுமே செய்ய முடியாத ஒரு அவல நிலையை தமிழகத்திலே பார்க்க முடிகிறது. அதே போல வேளாண்மை விவசாயம், இங்க நெல் உற்பத்தி அதிகம், கரும்பு அதிகமாக பயிரிடுகின்றார்கள், வாழை அதிகமாக பயிரிடுகின்றார்கள், கடலை பயிரிடுகின்றார்கள். நான் ஒரு விவசாயியா இருக்கின்றேன், இன்றைக்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
என்னை பார்த்து பேசுகிறார் திரு ஸ்டாலின், பச்சை பொய் சொல்லுகின்ற பச்சை பொய் பேசுகின்ற விவசாயி என்று. திரு ஸ்டாலின் அவர்களே, விவசாயம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? ஒன்றுமே தெரியாத ஒரு முதலமைச்சர் என்னை பச்சை துண்டு போட்ட பழனிசாமி, பச்சை பொய் பேசுகின்ற பழனிசாமி என்று சொல்லுகிறாயே, நீங்கள் விவசாயத்தை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஐயா ஐயா ஐயா, எந்த ஆடியோ வருது பாருங்க, எடுத்துங்க இதுல இருந்து.
இன்றைக்கு விவசாயம் என்றால் சாதாரண விஷயம் இல்லை.
இருங்க, நான் பிரேம் வைக்கிறேன், இருங்க அப்படியே.
இரவென்றும் பகல் என்றும் பாராமல், வெயில் என்றும் மழை என்றும் பொருட்படுத்தாமல் உழைக்கின்ற உழைப்பாளி விவசாயி, விவசாய தொழிலாளி ஸ்டாலின் அவர்களே, ரத்தத்தை நேர்மையாக சிந்தி உழைத்து மக்களுக்கு உணவளிக்கின்றவர் விவசாயி, விவசாய தொழிலாளி.
எந்த கட் பண்ணுங்க, எந்த கட் பண்ணுங்க, எந்த கட் பண்ணுங்க, எந்த கட் பண்ணுங்க. இல்ல இல்ல, கட் பண்ண கட் பண்ண
விவசாயி என்று சொல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். விவசாயம் என்பது ஒரு புனிதமான தொழில். அந்த புனிதமான தொழிலை திரு ஸ்டாலின் அவர்கள் கொச்சைப்படுத்தி பேச வேண்டாம், தயவு செய்து பேச வேண்டாம். அந்த உழைப்பாளிகளை கொச்சைப்படுத்தி பேசாதீர்கள். என்னை பற்றி பேசுவதாக நினைத்துக் கொண்டு விவசாயிகளை அவமானப்படுத்தாதீர்கள். விவசாயிகளை கொச்சைப்படுத்தி பேசாதீர்கள். விவசாய தொழிலாளிகளை கொச்சைப்படுத்தி பேசாதீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் செழிப்போடு வளமோடு நலமோடு இருந்தார்கள். 2 முறை தொடக்க வேளாண்மை வங்கியிலே பயிர்க்கடன் பெற்றிருந்தார்கள், தள்ளுபடி செய்தோம். 2016 அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க. 2021 நான் முதலமைச்சராக போது தள்ளுபடி செஞ்சேன். 2021 12,110 கோடி விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 2017 நான் முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடையாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட மக்களுக்கு தங்கு தடையில்லாமல் குடிநீரை வழங்கினோம். அது மட்டுமல்ல, விவசாயிகள் பயிரிட்ட அந்த பயிர்கள் எல்லாம் வெயிலே கருகி சேதமடைந்தது. அந்த பயிர்கள் எல்லாம் கணக்கிட்டு அம்மாவுடைய அரசு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. இந்திய வரலாறிலே தமிழகத்திலே எந்த ஒரு அரசும் வறட்சி நிவாரணம் கொடுத்தது கிடையாது. நான் ஒரு விவசாயம் இருக்கின்ற காரணத்திலே, விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அறிந்திருந்த காரணத்தினாலே அந்த விவசாயிகள் படுகின்ற துன்பத்தில் எவ்வளவு பிரச்சனை இருக்கும் என்றாக உணர்வேன். அதனால் அரசாங்கத்தின் மூலமாக அந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு நிவாரண தொகையை நாங்கள் வழங்கினோம். இது அதிமுக ஆட்சி.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு நெற்பயிர்கள் ஏனைய சாகுபடி செய்கின்ற விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இந்தியாவிலேயே 9300 கோடி இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு விவசாயிகளுக்கு நலன் பயக்கின்ற திட்டம், விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்க மானியம், பவர் டில்லர் வாங்க மானியம், ஸ்பிரேயர் வாங்க மானியம், உர மானியம், விதை மானியம், இப்படி பல்வேறு மானியங்களை கொடுத்து உணவு உற்பத்தியை பெருக்கி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, இந்தியாவிலே உணவு தானிய உற்பத்தி தொடர்ந்து 5 ஆண்டு காலம் 100 லட்சம் மெட்ரிக் டன் மேலாக உற்பத்தி செஞ்சு அகில இந்திய அளவில், தேசிய அளவில் கிறிஸ் கர்மன் என்ற உயர்ந்த விருதை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்க ஆட்சியில் இப்படிப்பட்ட ஒரு திட்டமாவது நிறைவேற்றி தேசிய அளவில் விருதுகளை பெற்றிருக்கீங்களா? திரு ஸ்டாலினும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் காலையில நடைபயணம் மேற்கொள்றாங்க. அப்ப திரு ஸ்டாலின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கிறார், என்னுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் நடித்த படம் கழக தலைவன், அது எப்படி ஓடுது, எவ்வளவு கலெக்ஷன் கிடைக்குது அப்படின்னு விசாரிக்கிறார். அப்படி என்றால் ஒரு முதலமைச்சருடைய சிந்தனை எப்படி இருக்கின்றது? வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தனை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆட்சி பொறுப்பிலே அமைத்த மக்கள் மீது அக்கறை இல்லாத முதலமைச்சர் என்று தெளிவா தெரியுது. அதை வேற எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் காட்டுறாங்க. இது ஒரு பெரிய செய்தி மாதிரி அவர் பேசிக் கொண்டிருந்த செய்தியை பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் வெளியிடுறாங்க. அப்படி என்றால் இந்த நாட்டு மக்களுக்காக உழைப்பதற்காக உங்களை தேர்ந்தெடுத்தார்களா, அல்லது வீட்டு மக்களுக்கு உழைப்பதற்காக உங்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்று மக்கள் இன்றைக்கு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி அல்ல. இந்தியாவிலேயே ஜனநாயகம் உள்ள ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி ஒண்ணுதான். அண்ணா திமுக கட்சியில் தான் இங்கே இருக்கின்றவர் இங்கே வந்து பேச முடியும், வேற எந்த கட்சியிலும் கிடையாது. இங்கே இருக்கின்றவர் இங்கே மேடையிலே அமர முடியும். நானும் ஒரு காலத்திலே உங்களை போல் நின்று தலைவர்களுடைய பேச்சை கேட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஈர்க்கப்பட்டு கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, பிறகு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர். ஆக ஒரு கிளை செயலாளர் பொதுச் செயலாளராக வர முடியும் உள்ள ஒரே கட்சி அதிமுக கட்சி. ஒரு கிளை செயலாளர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர முடியும்னா அது அதிமுக கட்சி தான், வேற எந்த கட்சியிலும் நடக்காது.